ஹாய் மணி, எப்படிடா இருக்க? குட் மார்னிங் டா அப்படின்னு சொல்ல மாட்டேன். குட் நைட். சாப்பிட்டியா? வேலைக்கு போயிட்டு வந்துட்டியா? Thank you so much Mani. Thank you so மச்ப்பா. கரெக்டாக 9 மணிக்கு, காலையில் ஒன்று, நைட்டு ஒன்று. இதே லைவ்ல ஆள் வராங்களான்னு தெரில, பார்ப்போம். ஆமாம், சிவராத்திரி தூக்கம் போச்சு சிவராத்திரி அப்படிலாம் பாடணும்னா துரத்தி விட்டுருவாங்க வீட்டை விட்டு. ஹாய் ஜானி குட்டி, வாடி. வேலைக்கு போயிட்டு வந்துட்டியா ஜானிமா? அக்கா, அது நீ ஏன் இப்படி பண்ணுற? என்ன சும்மா. ஹாய் கோல்டன்னா, வாங்க வாங்க. ராஜாமணி ப்ரோ, ஹாய், ஹலோ, வணக்கம். வணக்கம் வணக்கம். கொசுவு எல்லாம் ஓடி போச்சாக்கா. கொசுவா? வாய்க்குள்ளையா பாடுனதா?
கோல்டண்ணா சாப்பிட்டீங்களா? கோல்டண்ணா அண்ணா சீக்கிரம் வந்து பாருங்க, அக்கா என்னென்னமா ஆட்டம் ஆட்டம் போடுறாங்க. அண்ணா இப்பதான் வந்தார், வேலை முடிஞ்சு. அங்கீத் பாலன் ஹாய்மா, வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் ஜோ. காலையில கிச்சன் நின்னடாமா இப்பவும் நிக்கிற காலையில இருந்து அப்போ அவர் கூட போய் இல்லடா, இல்ல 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 இல்ல, அப்பப்போ வேலையை முடிச்சு முடிஞ்சிருச்சு. பசங்கெல்லாம் சாப்பிட்டானுங்க. முட்டை தோசை, இது என்னது சாம்பார். ஒன்லி ஹாய் ஹாய் மோகனண்ணா வாங்க, நீங்க தான் ஸ்பெஷல், வாங்க மோகனண்ணா. வந்தவங்க அப்படியே ஃபோனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் டன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக வந்தால் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க. க்ரீன் கலர்ல வருவீங்க, எங்க ஜான்சன் தம்பி இருக்கான்ல அந்த மாதிரி. Hi Murali. Okay okay சந்தோஷமா நான்சி. ஓகே ஓகே நான்சிமா சந்தோஷம். Thank you அண்ணா. நான் லைக் போட்டேம்மா, எட்டாவது like. Thank you so much gold Anna, thank you, ரொம்ப நன்றி. வந்தவங்க எல்லாரும் மெம்பர்ஷிப் போட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, லைவுக்கு ஜாயின் பண்ணுங்க. Just 29 rupees only. Everything for you. You always coming. Hi Ram, welcome. என்னம்மா பையன் நல்லா இருக்கான்? பையன் நல்லா இருக்கான், எல்லாம் தூங்கிட்டாங்கண்ணா.
பசங்களை தூங்கிட்டாங்கண்ணா. உங்க வீட்டுல புளியோதரையா? எங்க வீட்டுல வந்து ரைஸ். தனா ப்ரோ வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். இனிய இரவு வணக்கம். Thank you. இனிய இரவு வணக்கம். என்னம்மா புளியோதரையா வீட்டில்? இல்லை, நான் தக்காளி சாதம் and potato fry. Hi, dinner சாப்பிட்டியா மலரக்கா? பெருமாள் அண்ணா வாங்க வணக்கம். எங்க வீட்லயே தக்காளி சாதம்க்கா. மதியம் தக்காளி 5 ரூபாய்க்கு விற்கிது. 5 ரூபாய்க்கு தக்காளி சாதம் விற்கிதா? எங்க விற்கிதுப்பா? பெருமாள் அண்ணா எங்க ஆளையே பார்க்க முடியல உங்களை, ரொம்ப பிஸியா இருக்கீங்க. வேலை இல்லையா பிஸி? திருச்சி மார்க்கெட்ல கீழே 5 ரூபாய் எங்க வீட்டு தக்காளி. ஐயோ அப்படி தக்காளி தொக்கா? ஓகே ஓகேப்பா, சூப்பர் சூப்பர். பரவாயில்லையே, 5 ரூபாய்க்கு தராங்கண்ணா.
திருச்சி அக்கா, உங்க ஊர்ல தக்காளி என்ன ரேட் அக்கா? 3 கிலோ 100 ரூவா நினைக்கிறேன்ப்பா. வெங்காயம் 3 கிலோ ரூபா. நானும் தக்காளி ஊறுகாய் இருக்குல்ல, அது போட்டு வச்சிருவேன். அக்கா, ஹோட்டல் வந்துருச்சு, நான் சாப்பிட போறேன். ஓகேப்பா, ஓகேப்பா, இப்போ பார்த்து சாப்பிடுங்கப்பா, பார்த்து போங்கப்பா. ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, இவ்வளோ நேரம் இருந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிப்பா.
அஸ்வந்த் ராம் ஹாய் ப்ரோ, வாங்க வணக்கம். அப்படியே ஒரு சின்னதாக ஒரு லைக் போட்டு வாங்க. சபரிமா வாங்க, சபரிமா வணக்கம். என்னோட பேர் வந்து ஜோப்பா. நான் வந்து சபரிமா, நான் வந்து சென்னைப்பா. சென்னை. கால் ராமா, ஓகேப்பா ஓகே. சொல்லுங்க சொல்லுங்கப்பா, நல்லா இருக்கீங்களா? வீட்டில் என்ன சாப்பாடு? Today what special? Today what dinner? Chennai. Okay ஓகேப்பா. சரவணன் எலக்ட்ரிக்கல் ஹாய் அண்ணா, வாங்க வாங்க, வணக்கம். ஓகே பாய்க்கா, பாய். அன்பு வாங்க, வணக்கம். அன்புராஜ் வணக்கம் வணக்கம்.
மேலே 3 வெள்ளை புள்ளிகள் இருக்கா, டச் பண்ணுங்க. ஃபோனை டபுள் டச் பண்ணீங்கன்னா லைக் டன் விழுகும். லைக் டன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க உறவுகளை. தென்னாட்டு சிங்கம் வணக்கம். அது சந்தனம். தக்காளி சாதம் பொட்டேட்டோ. ரஷீத். என் பேர் வா ஜோ. என் பேர் வேற எந்த பேரும் இல்லை. என் பேர் வெறும் ஜோ தான்.
ஓகேப்பா, ஓகேப்பா. தக்காளி சாதம், potato fry finish. Okay, bye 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 bye. நாளைக்கு காலையில் வரேன் லைவுக்கு. யாரும் இல்லை லைவ்ல. ஓகே, பாய். மார்னிங் வரேன் லைவுக்கு. எல்லாருக்கும் பாய் பாய்.
Bye bye.